அட, மாங்காய் சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காய் ஒன்றே ஒன்று பச்சை மாங்காய் இதே போல் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாங்காய் சீசன் வந்தாவே பச்சை மாங்காய் எல்லாருக்குமே தாராளமாக கிடைக்குங்க. ஒரே ஒரு மாங்காய் கிடைச்சா கூட கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையலெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனை கொடுக்கும். ஒரு சின்ன பட்டை நம்ம சேர்த்தா போதும். சின்னதாக இருக்கணும் பட்டை, பட்டை நம்ம நிறைய சேர்க்கக்கூடாது. சின்ன பட்டை சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு நாம் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வேலை அப்படின்னு சொன்னாவே இந்த வெங்காயம் வதக்கிறது மட்டும்தான். வெங்காயத்தை கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே போல் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாங்காய் சீசன் முடிகிற வரைக்கும் இதை மட்டும் விடவே மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், செஞ்சால் எல்லோரும் சாப்பிடவும் செய்வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்குங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் இதே போல் கீறி வச்சுருந்தேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கீறி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துட்டோம். இப்போது கொஞ்சமாக இஞ்சி இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாய் சேர்க்குற வரைக்கும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த இஞ்சியோட பச்சை வாடையெல்லாம் போகணும். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் இதே போல் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிட்டே இருந்தோம்னா எல்லாமே சூப்பராக வதங்கி வந்துடும். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் எல்லாமே போயிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை ஏற்கனவே நான் கழுவி வச்சுருந்தேன். இது நம்ம ஊற போடணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து கழுவி நம்ம இதில் அப்படியே சேர்த்தா போதுங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுக்கலாம். கடலைப்பருப்பை கழுவி அப்படியே இதில் சேர்த்தா போதும். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இது நமக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரே ஒரு மாங்காய் இதே போல் எடுத்துக்கலாம். பச்சை மாங்காவாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய மாங்காவும் செஞ்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய மாங்காவாக இருந்தாலும் தாராளமாக செஞ்சுக்கலாங்க. எதில் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாங்காவை கழுவிட்டு இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீசன் டைமில் நமக்கு பழுத்த மாங்காய் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் பச்சை மாங்காய் கண்டிப்பாக எல்லா கையிலையும் கிடைக்குங்க. உடனடியாக நம்ம இதை செஞ்சு பார்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மாங்காய் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நல்ல டேஸ்ட்டுக்காக மூணு நாலு முந்திரி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம முந்திரி பருப்புக்கு பதிலாக எதுவும் சேர்க்க வேண்டாங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கும் போது இன்னும் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் இது கூட சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் கொத்தமல்லி தழைகளையும் ஏற்கனவே கழுவி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம புதினா இலைகளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கும் போது நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாதுங்க. இதே போல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட்டு பேஸ்ட்டாலாம் அரைக்கவே கூடாது. கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரு தொக்கு பருவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த மாங்காயில் இருக்கக்கூடிய பச்சை வாடை, புதினாவில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகணும், அவ்வளவுதான். இப்போது கொஞ்ச நேரத்துக்கு இதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம வதக்கி விடும்போது நல்லா ஒட்டிக்கிட்டு இருந்தது எல்லாம் கொஞ்சம் பொறு பொறுன்னு வர ஆரம்பிக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கடைசியாக பார்க்கும்போது இதில் எந்த விதமான பச்சை வாடை எதுவுமே இருக்காது. பச்சை மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கும் போது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள் இதில் போட போகிறது கிடையாது. இந்த பச்சை மிளகாவில் இருக்கக்கூடிய காரம் தான் நமக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ எல்லாமே நல்லா வதக்கி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு கப் அளவு தண்ணி ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம தண்ணி எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இதே போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதே போல் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஓப்பன்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்து நல்லா ஊற போட்டு வச்சுருந்தேன். டெய்லி நீங்கள் லஞ்சுக்கு என்ன அரிசி பயன்படுத்துவீங்களோ அதே அரிசியே நீங்கள் இதில் பயன்படுத்திக்கலாம். நான் தினமும் லஞ்சுக்கு என்ன அரிசி பயன்படுத்துவேனோ அதை தான் எடுத்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட செஞ்சுக்கலாம். அல்லது சாதாரண புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசியில் கூட இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நாலஞ்சு உருளைக்கிழங்கு இதே போல் குக்கரில் போட்டு நாலு விசில் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதே போல் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு கல் வச்சு இதே போல் தட்டி விட்டுக்கலாம். இதே போல் நீங்கள் ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா உருளைக்கிழங்கு இதே போல் நல்லா சப்பி வரும். இப்போது நம்ம இன்னொரு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதே போல் எடுத்து வச்சுட்டு இதே போல் கல் வச்சு இதே போல் தட்டி கொடுத்தோன்னா இதே போல் நமக்கு வரும். கொஞ்சம் பிஞ்சு இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்காக ரொம்ப கலைஞ்சு போயிடக்கூடாது. இப்போ எல்லா உருளைக்கிழங்குகளையும் நம்ம இதே போல் ஒரு தடவை தட்டிட்டு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே வெந்த உருளைக்கிழங்கு மட்டும்தான் இதுக்கு நம்ம இப்படி செய்ய முடியும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதுக்கு மேலே இப்படி வச்சு விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு அரை நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே ஏற்கனவே வெந்துடுச்சு, அதனால் நம்ம திரும்ப வேக வைக்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. ஒரு நிமிஷம் ஆனவுடனே இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த உருளைக்கிழங்குகள் எல்லாத்தையும் நம்ம இதே போல் திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு புறமும் இந்த உருளைக்கிழங்குகள் நல்லா ரோஸ்டாகி கிடைக்கும். இதே போல் நம்ம நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த மிளகாத்தூள் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போகும். சும்மா இதே போல் நம்ம திருப்பி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்குக்கு மேலே நல்லா அந்த கோட்டாகி கிடைக்கும். கொஞ்சமாக வேர்க்கடலையை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய வேர்க்கடலையும் இதுக்கு மேலே இதே போல் தூவி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதே போல் எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதே போல் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இது இப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம எல்லா சாத வகைகளுக்கும் இது வந்து ஒரு சைடிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாங்காய் சாதத்துக்கு தான் இதை செஞ்சுருந்தேன். மாங்காய் சாதம், உருளைக்கிழங்கு சாதம், இப்படி எந்த சாதம் செஞ்சாலும் சரி, எலுமிச்சை சாதம் செஞ்சாலும் சரி, நீங்கள் இதே போல் சைடிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது சாதம் வேகிறதுக்கு நான் வந்து ஒரே ஒரு விசில் தான் விட்டு வச்சுருந்தேன். சாதம் நல்லா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவும் இல்லை. தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது. இப்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது பாருங்கள் இந்த சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் ஆற விட்டு நம்ம இந்த சாதத்தை எடுத்து பார்த்தோம்னா இன்னும் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி தண்ணியாக இருக்காது. இப்போ நான் வந்து சூடோடு இந்த பிளேட்டில் எடுத்து சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததில் அப்போவே வந்து ஒரு ரெண்டு கரண்டிக்கு இந்த பிளேட்டில் எடுத்து போட்டுட்டேன். பத்தே நிமிஷத்தில் டேஸ்டியான ஒரு லஞ்சை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். சீசன் டைமில் பச்சை மாங்காய் கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.